குடியாத்தத்தில் வெளுத்து வாங்கிய கனமழையால் மருத்துவமனைக்கு செல்லும் சாலையில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து வெள்ளம் போல் சாலையில் ஓடியதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அவதி. வேலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து காலை முதல் மதியம் வரை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் கடந்த சில நாட்களாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று குடியாத்தம், பேரணாம்பட்டு, கேவி குப்பம், பரதராமி உள்ளிட்ட பகுதிகளில் மாலை தொடங்கிய கனமழை சுமார் 2 மணி நேரம் வெளுத்து வாங்கியது. இதில் குடியாத்தம் அரசு மருத்துவமனை சாலையில் கழிவு நீருடன் மழைநீர் கலந்து வெள்ளம் போல் பெருக்கெடுத்து சாலையில் ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகளும் அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளும் மிகவும் அவதிப்பட்டனர். மழை நீருடன் கழிவுநீர் கலந்து சாலையில் பெருக்கெடுத்து ஓடுவதால் நோய் தொற்று அபாயம் ஏற்படும் எனவும், குடியாத்தம் அரசு மருத்துவமனை சாலையில் கழிவுநீர் கால்வாயை தூர் வார வேண்டும் எனவும், மழைநீர் செல்வதற்கும் கழிவுநீர் செல்வதற்கும் போதிய வசதிகள் செய்து தர வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் குடியாத்தம் நகராட்சி ஆணையருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.